ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு ஆடி அமாவாசை தினம். இன்றைக்கு என்னென்ன சன்னதியில் நிற்கிறோம். எல்லோரும் இன்றைக்கு அம்மா அப்பா எல்லாட்ட கடமைக்காக நிற்கிற இடம். வேறுங்க சன்னதி நல்ல காலையில் நல்லா இருக்கு. வேறுங்க முருகன் அருளால் இந்த வயதுக்கு 62 வயது இப்போ தான் நாற்றுல நீராடி எல்லாம் குளித்துட்டு நிற்கிறேன். அதிகாலை பொழுதில் சன்னதியான் பார்க்க நல்ல அமைதியான சூழலாக இருக்குது. பாருங்க சூழல் எல்லாம். இனித்தான் எங்களோட ஜன நடமாட்டம் இருக்கும். பாருங்க. பாருங்க சன்னதியான் நல்லா இருக்கிற சன்னதியான் சூழல் எப்படி இருக்கிறார் சன்னதியான் பாருங்க. நல்லா இருக்குல்ல. இன்றைக்கு ஆடி மாத பொழுதில் இப்படி ஒரு பாக்கியம் தந்த ஆண்டவனுக்கு நன்றி சொல்லுறோம். பாருங்க, இந்த எனக்கு அதிகாலை பொழுதில் லதாங்கி கோயிலில் நிற்கிறேனப்பா. வடியில் தான் நான் முதல் முதல் பிரயாணம் செய்திருக்கிறேன். நல்லா தான் இருக்குது வடி பிரயாணமும். பாருங்க சன்னதியாண்ட அருள் எல்லாருக்கும் கிடைக்கணும், எங்களுக்கும் கிடைக்கணும். எங்களை ஏமாற்றுற கூட்டத்துக்கு எல்லாம் ஒரு
கடவுள் தந்தது ஒரே ஒரே லைஃப்டா, ஊரை சுத்துவோம் நாங்க ஜாலி டைப்.